வாங்க, இன்னைக்கு நம்ம குகன் சமையல்ல குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பீட்ரூட் சாதங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, பருப்பும் கடலை பருப்பும் சேர்ந்தா மாதிரி ஒரு ஸ்பூனு. இது பொன்னிறமாக வதங்கின பச்சை மிளகாய் 2 கீரி போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு கப்பு வெங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் போட்டு இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
துருவின பீட்ரூட் ஒரு கப் போட்டுக்கங்க. நல்லா வதக்கிடுங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கங்க.
நம்ம சூடாக வெடிச்சு வச்சிருக்க சூடான சாதத்தை எடுத்து நம்ம பீட்ரூட்டில் போட்டு கலரிடலாங்க. கொத்தமல்லி போட்டு ஒரு கலர் கலரிடுங்க. சுவையாக இருக்குங்க பீட்ரூட் சாதம். நீங்கள் இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுங்க. நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.